ஹாய் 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 நண்பர்களே, இப்போ பார்த்தோன்னா நம்ம கடைகள் நிறையா இருக்குது. நம்ம போகிற வழியிலே பார்த்துருப்போம். சில கடைகளுக்கு மட்டும் ஒரு யூனிக்னஸ் பார்த்துருப்போம். நம்ம இப்போ ஹோட்டல்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஊர் சைடில் இருக்க ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முனியாண்டி விலாஸ், மாயாண்டி விலாஸ்னு இந்த சின்ன சின்ன நான்வெஜ் ஹோட்டல்லாம் அப்படி தான் பெயர் வைப்பாங்க. அந்த விலாஸுங்கிற பெயரை வந்து சேர்த்துருவாங்க. அதே இது நகர்ப்புறத்து வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைவ ஹோட்டல்னு வந்துட்டாலே வந்துட்டு இந்த பவன் சேர்த்துருவாங்க. ஆரிய பவன், சரவண பவன், வசந்த பவன் மாதிரி வந்துட்டு அந்த பவன் பவன் கல்யாணம் மாறிடுவாங்க அவங்க வந்துட்டு. அடுத்து வந்துட்டுனா நம்ம பரோட்டா கடை. பரோட்டா கடைக்கெல்லாம் வந்துட்டு பெயரே தேவையில்லைங்க. டங்கரக்க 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 டங்கரக்கன்ட்டு அந்த கொத்து பரோட்டா சத்தம், அந்த சத்தமே நம்மளை வந்து அப்படியே இழு இழுன்னு இழுத்துட்டு வந்துடும். அடுத்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்துட்டு அந்த சீரியல்ஸ் தொங்க விட்டுருப்பாங்க பாருங்க. அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு சீரியல் பண்ண தொங்க விட்டுருப்பாங்க. அந்த குண்டு பல்ப் மாதிரி வந்து உருண்டை உருண்டையாக அதை தொங்க விட்டு அதெல்லாம் தொங்க விட்டால் தான் அது ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம அது ஃபாஸ்ட் ஃபுட் அந்த வாசனையும் நம்மளை இழுத்தணுங்கிறது அது வேறு விஷயம். அதே இது இப்போ மோட்டல், இந்த நீண்ட தூர பயணத்தில் போகிறப்ப ஏதாவது ஒரு மோட்டலில் வந்துட்டு நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு நிறுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை தூக்கத்துலேருந்து எழுப்புறதே வந்து ஏதாவது ஒரு குத்துப்பாட்டு, நம்ம கேள்விப்படாத குத்துப்பாட்டு இருக்கும். அப்படி இல்லாட்டா 80s பாட்டு, அமைதிக்கு பெயர் தான் அந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டு போடிட்டு இருக்கோம். அந்த பாட்டை கேட்டது ஓ ஏதோ ஒரு மோட்டலில் கொண்டாந்து நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற நமக்கு வந்து டக்குன்னு முழிப்பு வந்துடும். அதே இது பார்த்திங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் கடை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜெராக்ஸுங்கிற பெயரே வந்துட்டு அதை தப்பான ஒரு பெயர் தான். அந்த ஜெராக்ஸுங்கிற ஒரு மெஷினோட ஒரு கம்பெனியோட நேம் தான் ஜெராக்ஸு, நகல் எடுக்கக்கூடிய கம்பெனி. ஆனாலும் அதை வந்துட்டு நம்ம ஜெராக்ஸ் கடை ஜெராக்ஸ்னு பழகிட்டோம். அது கூட பரவாயில்லைங்க. இந்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் போர்டு இருக்கும். அதில் வந்து ஜெராக்ஸுன்னு வந்துட்டு அப்படியே நெட் வசதியில் வந்துட்டு கருப்பு கலரில் எழுதியிருப்பாங்க. எல்லா ஜெராக்ஸ் கடையும் பாருங்கள் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் வேறு வேறு கலரில் வந்துட்டு போர்டு போட்டால் நாங்கள் ஜெராக்ஸ் கடைக்கு வர மாட்டோமா என்ன? அதே ஒரு பஞ்சர் கடை போகிறேன், அப்படியே இருக்க அவங்கள்ட்ட எத்தனை டயர் இருக்கோ அத்தனை டயர் அப்படியே ஒன்று மேலே ஒன்றா அடுக்கிடுவாங்க. அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு டயரை வச்சுட்டு அதில் வந்து பஞ்சர் கடைன்னு எழுதியிருப்பாங்க. அந்த பஞ்சர் கடைங்கிற பாஞ்சர் கடைன்னு இருக்கும், இல்லை பஞ்சார் கடைன்னு எழுதியிருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் எழுதுனா தான் அது வந்து பஞ்சர் கடைங்கிற மாதிரி. இல்லாட்டா நம்ம பஞ்சர் ஓட்ட மாட்டோமா என்ன? அடுத்து இந்த நகைக்கடை பாருங்கள். எப்பவுமே இந்த நகைக்கடை ஜவுளி கடையெல்லாம் இப்போ வந்து இந்த யூனிஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து. நல்லா தான், நல்ல விஷயம் தான். அதே நகைக்கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஒரு நகைக்கடையில் பார்த்தேங்க. அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து மூக்குத்தி போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு வெள்ளை கலரில் முத்து மாலை போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு முத்து வச்சுட்டு கம்மல் போட்டிருக்காங்க. அது வந்து அதில் கூட யூனிஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவ்வளோலாம் பண்ணுறீங்களா, ஒரு 10 பவுன் நகையும் அவங்களுக்கு கொடுத்து அதையும் நீங்கள் போட்டுக்கோங்கம்மான்னு சொன்னால் அவங்க இன்னும் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அதையும் யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.